உக்ரைன் எல்லைப் பகுதியில் உள்ள சுமி நகரில் ரஷ்ய ராணுவம் வான்வழி தாக்குதல் நடத்தியது. குடியிருப்பு பகுதியில் உள்ள வாகன நிறுத்துமிடத்தில் நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் பல கார்கள் தீயில் எரிந்து முற்றிலும் சேதமடைந்துள்ளதாக உக்ரைன் அதிகாரிகள் தெரிவித்தனர். வான்வழி தாக்குதலில் குடியிருப்பு வாசிகளுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யா உக்ரைன் இடையே தொடர்ந்து போர் நடைபெற்று வரும் நிலையில் இரு நாட்டு ராணுவமும் முக்கிய பகுதிகளை குறிவைத்து தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி வருகின்றன. இந்த நிலையில் ரஷ்யாவின் குர்ஸ்க் பகுதியில் ஆற்றின் குறுக்கே அமைந்துள்ள மிகப்பெரிய பாலம் உக்ரைனின் வான் தாக்குதலில் தகர்க்கப்பட்டதாக கூறி வீடியோ வெளியாகியுள்ளது. செயற்கைக்கோள் மூலம் எடுக்கப்பட்ட புகைப்படத்தில் அப்பாலம் சேதமடைந்தது தெரியவந்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.